நிச்சயமா தெரியாம பாடி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தெரிஞ்சுதான் பாடியிருப்பாங்க. ஜிப்ரான் அவர் ஆல்ரெடி வந்து சின்மயியுடைய வாய்ஸ்ல நிறைய படங்கள் இசையமைச்சிருக்காரு. chinmayi வந்து பாடியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நட்பு,
அதுவும் chinmayi குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, மோகன்ஜி படம்னு தெரிஞ்சிருந்தா நான் பாடியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அவர் என்ன சார் பண்ணிட்டார்?
அவங்க தெரிஞ்சே தான் பாடியிருக்காங்க, தெரிஞ்சே தான் பணம் வாங்கியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு தொழில் அப்படின்னும் போது மோகன்ஜி வரலைன்னா கூட ஒரு உதவியாளர்கள் போகும்போது நீங்க யாரோட உதவியாளர்கள்னு கேட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? அப்பதான் வந்து அவங்க வந்து இப்ப நம்ம பண்ணது தப்புன்னு அவங்க நினைக்கிறாங்க. சில பேர் தெரிஞ்சே பண்ணுவாங்க, சில பேர் தெரியாம கூட பண்ணுவாங்க. நீங்க கேட்டீங்க அந்த ஷீலா ராஜ்குமார் அந்த நடிகையினுடைய பேர், அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு படம்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் நடிச்சிருக்க மாட்டேன், அதுல நடிச்சதுனால எனக்கு அடுத்து பட வாய்ப்புகளே வரல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட முதல் படமா இருக்கு. அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா நமக்கு தெரியல. ஒருவேளை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னா
நான் அவங்க சம்பளத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா இந்த ஒரு விஷயம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம்?
அது பேரரசு சரியா சொல்லியிருக்காரு.
ஒருவேளை இதை chinmayi போய் கேட்டு வேண்டாம் என்னோட பாட்டை எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க அந்த
எதுமா நீங்க என்னம்மா, நீங்க ஒரு இடத்துல தொழில் செய்றீங்க, தொழில் செஞ்சு கொடுத்துட்டு நீங்க வந்து நீங்க அதுக்கு ஊதியத்தை வாங்கிட்டு என்னோட பாட்டை எடுத்துருங்க அப்படின்னா என்னது இது விளையாட்டு? சின்ன பிள்ளை விளையாட்டா இது சினிமா பண்றது?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? சார், chinmayi அவங்கள பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஒரு புரட்சி பெண். எங்கே தப்பு நடந்தாலும் அங்கே அவங்களோட குரல் ஒலிக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க ஒரு படத்தை பற்றி தெரியாமல், ஒரு கதை தெரியாமல் அந்த கதைக்கு போய் பாட்டு பாடினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட்?
அதாவது வந்து chinmayi வந்து ஒரு புரட்சி பெண் அப்படின்ட்டீங்க. உண்மையிலுமே புரட்சி பெண்ணா எனக்கு தெரில.
ஆமாம் சார்.
பெண்ணுக்கு எதிரான சில விஷயங்களை வந்து தட்டி கேட்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து சமுதாயத்தில் உள்ள விஷயங்களை பேசுவாங்க. புரட்சி பெண் அப்படின்னு அடையாளம் சொல்கிற அளவுக்கு புரட்சி பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரில. அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எம்கோனே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த draupathi2 அந்த படத்தில் பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையாயிடுச்சு. அதாவது வந்து chinmayi வந்து இந்த படத்தில் எதுக்கு பாடினாங்க, அப்போ காசு கொடுத்தா என்ன வேணால் செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நெட்டிசன்ஸ் போட்டு சின்மயியை வளர்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மோகன்ஜி அந்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயம் சார்ந்த படத்தை தான் தொடர்ந்து எடுப்பார். இன்னொரு சமுதாயத்தை தாழ்த்தி வேற அவரோட படத்தில் சொல்லுவார். ஸோ இது வழக்கமாக அவருடைய படங்கள் எல்லா படங்கள்லையுமே இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ திரௌபதி அப்படிங்கிற படம் வந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சைகள்லாம் வந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் இயக்கியிருக்கிற இன்னொரு படம் அது வந்து draupathi2வாவும் இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரி படத்தில் வந்து chinmayi வந்து பாட்டு பாடியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நெட்டிசன்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து chinmayi வந்து தெரிஞ்சு பாடியிருப்பாங்களா தெரியாமல் பாடியிருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமாக தெரியாமல் பாடி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தெரிஞ்சு தான் பாடியிருப்பாங்க. ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு பாட்டு பாடுறதுக்கு ஒரு அழைப்பு விடுறார் அப்படின்னா எந்த படத்துக்கு யார் இயக்குனர், யார் தயாரிப்பாளர், யார் நடிகர்கள், இதை மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் கூட கேட்டு தெரிஞ்சுக்காம நிச்சயமாக அந்த படத்தில் போய் பாட மாட்டாங்க. ஜிப்ரான் அவர் ஆல்ரெடி வந்து சின்மயியுடைய வாய்ஸில் நிறைய படங்கள் இசையமைச்சிருக்காரு, chinmayi வந்து பாடியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நட்பு இசையமைப்பாளருக்கும் சின்மயிக்கும் இருந்திருக்கலாம். அதனால் அவர் கூப்பிட்ட உடனே போயிருக்கலாம். பட் இருந்தாலும் எந்த படம் யார் இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்காம இந்த பாடல் எதற்காண்டி பாடப்படுகிறது, இந்த சுச்சுவேஷன் என்ன, எதுவுமே தெரிஞ்சுக்காம பாடிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொய்யா தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பாட்டு பாடினதுக்கப்புறம் ஒரு ப்ரொமோ ஒன்று ஷூட் பண்ணியிருக்காங்க சின்மயியை வச்சு. அந்த ப்ரொமோ ஷூட் பண்ணது வந்து மோகன்ஜி வரல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மோகன்ஜி வரலைன்னா கூட ஒரு உதவியாளர்கள் போகும்போது நீங்கள் யாரோட உதவியாளர்கள்னு கேட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? நிச்சயமாக கேட்டிருப்பாங்க. அதில் எல்லாமே வந்து சின்மயிக்கு தெரியும், தெரிஞ்சுதான் அந்த பாட்டை பாடியிருக்காங்க. இன்னைக்கு அந்த பாட்டு வெளியான கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையை கிளப்பிடுச்சு. அதனால வந்து உடனே வந்து என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாம பாடிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா இல்லை.
அப்ப அவங்க சொல்றது பொய் தான், தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காங்க. ஆனா நெட்டிசன்கள்லாம் கலாய்க்கிறதுனால அவங்க வந்து கருத்து வந்து நீங்க பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்றதுனால அவங்க அதை வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்களா?
ஆமாம்மா, எப்படிம்மா தெரியாம பாடுவாங்க? நீங்க ஒரு லாஜிக் வேணாமா? நீங்க வந்து எதுவுமே தெரியாத சின்ன பிள்ளை கிடையாது. உங்களுக்கு ஒரு 5 வயசோ 10 வயசோ கிடையாது. எங்க அம்மா கூப்பிட்டு போனாங்க, இந்த பாட்டை பாட சொன்னாங்க, நான் பாடினேன், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி நீங்க வந்து தப்பிச்சுக்கிறதுக்கு வழி தேட முடியாது. காரணம் என்னன்னா, chinmayi வந்து இந்த திரைத்துறையில பல வருடங்களா வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இன்னும் பல லாங்குவேஜில் வந்து chinmayi வந்து பாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு படத்துக்கு அந்த பாடல் எதுக்காண்டி பாடப்படுகிறது, எதுக்காண்டி வந்து ஷூட் பண்றாங்க, அந்த பாட்டை வந்து எதுக்காண்டி வந்து இப்போ ஒளிப்பதிவு பண்றாங்க, அந்த படத்தினுடைய சுச்சுவேஷன் என்ன, தயாரிப்பாளர், இயக்குனர் இதெல்லாம் தெரிஞ்சுக்காம பாடினாங்கன்றது வந்து ஏற்றுக்க முடியாத கருத்து தான். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் தெரியாத ஒரு அப்பாவி பொண்ணு கிடையாது chinmayi. அப்படி இருக்கும்போது அவங்க தெரிஞ்சே தான் பாடியிருக்காங்க, தெரிஞ்சே தான் பணம் வாங்கியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு தொழில் அப்படின்னும் போது அது வந்து அவங்க பாடின தப்பு இல்லை. என்ன தப்பு இருக்கு? அவங்க விருப்பப்பட்டாங்க, பாடினாங்க. இப்போ மோகன்ஜி படத்தில் பாடக்கூடாதா என்ன? அப்படி ஒன்றும் அவசியம் இல்லையே. இப்போ மோகன்ஜி வந்து சர்ச்சைக்குரிய இயக்குனராக இருக்காரு, நிறைய சர்ச்சைகள் அவர் மேலே வந்துட்டு தான் இருக்கு. அதுக்காண்டி வந்து அவரோட கூட சேர்ந்து மற்றவர்கள் எல்லாம் பணியாற்றிட்டு தானே இருக்காங்க. ஒரு ஹீரோ நடிக்கிறாரு, ஒரு ஹீரோயின் நடிக்கிறாங்க, படத்துல பல பேர் நடிக்கிறாங்க, ஒளிப்பதிவாளர் இருக்காரு, ஜிப்ரான் இசையமைப்பாளர் இருக்காரு, பல பேர் சேர்ந்து தானே ஒரு கூட்டு முயற்சி இந்த படம். அப்படி இருக்கும்போது மோகன்ஜி இயக்க போற படம், மோகன்ஜி இயக்கிற படம் draupathi 2 அப்படின்னும் போது யாருமே பணியாற்றலை அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ எல்லாருமே தெரிஞ்சு விருப்பப்பட்டு தான் பணியாற்றுறாங்க. அதே மாதிரி சின்மயியும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு இது வந்து இந்த பாட்டு இந்த படத்துக்கு தான் பாடுறோங்கிறத புரிஞ்சு நல்லா அதனுடைய நான் முழு சம்மதத்தோட தான் பாட்டு பாடி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து சர்ச்சையாக மாறிடுச்சு. காரணம் என்னன்னா, அவங்க நிறைய எதிர்ப்பு குரல், பெண்ணுக்கு எதிர்ப்பான குரல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி படத்தில் போய் பாடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. ஸோ அதனால அது வந்து அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி பூசி மொழிகி எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்க பார்க்குறாங்க. அது எப்படி சொல்லுது, அவங்க தெரிஞ்சுதான் பாடியிருக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரி நீங்க இந்த படத்துக்கு போய் பாடலாமா அப்படின்ற அளவுக்கு மோகன்ஜி எந்த மாதிரியான அந்த அளவுக்கு சீப்பான படங்களை கொடுத்துருக்காரா? இல்ல அவரே அதுக்கான ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு, நான் எப்படின்னா அப்படி தப்பா பண்ணிருக்கேன், நீங்க எப்படி இப்படி சொல்லலாம்? அதுவும் chinmayi குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, மோகன்ஜி படம்னு தெரிஞ்சிருந்தா நான் பாடியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அவர் என்ன சார் பண்ணிட்டாரு?
இல்லை அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணிடல. அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுமா, பழைய வண்ணாரப்பேட்டைன்னு ஒரு படம் பண்ணுறாரு. அது ஒரு சாதாரணமான படமாக இருக்குது, அது நல்ல படமாக போய் எல்லாத்தையும் சேருது. அடுத்து ஒரு படம் பண்ணுறாரு, திரௌபதினு ஒரு படம் பண்ணுறாரு. அதில் இந்த ரிச்சர்ட்டுங்கிறவர் நடிக்கிறாரு, ஷாலினியோட அண்ணன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷீலா ராஜ்குமார் அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஸோ அந்த படம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. காரணம் என்ன, ஒரு சமூகம் சார்ந்து ஒரு படம் எடுக்கும்போது அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன விமர்சனங்கள் எப்பவுமே இருக்கும் அந்த மாதிரியான பேட்டர்ன் படங்கள் எடுக்கும்போது. அது இல்லாமல் ஒரு சமூகத்தை வந்து தாக்கி படம் எடுத்திருக்காரு, தாழ்த்தி படம் எடுத்திருக்காருங்கிற விமர்சனங்கள்லாம் திரௌபதி போது வந்துச்சு. விமர்சிக்கப்பட்ட ஒரு படமாக அது இருந்ததுனால அந்த டைரக்டரே பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய டைரக்டராக மாற்றிட்டாங்க. இப்போ மோகன்ஜி வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பதிவிடுவார் இப்போ பொதுத்தலங்களில். ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் படங்களை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கிறதுனால அப்படி ஒரு முத்திரையை குத்திட்டாங்க. இப்போ வந்து ஒரு சிலர் என்னன்னா காதல் படங்கள் எடுப்பாங்க, அவங்க வந்து காதல் படங்கள் மட்டும்தான் எடுக்க தெரியும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பிரம்மாண்டமான படங்கள் எடுப்பாங்க. அதே மாதிரி மணிரத்னம் வந்து எல்லா வெரைட்டி ஜேர்னலும் படம் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல். இப்போ பாலா படம் எடுத்துக்கங்களேன், நம்ம டைரக்டர் பாலா, அவர் வந்து ஒரு கருப்பு கதை, அதாவது இருட்டு கதையை தான் வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைல். மிஸ்கின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு பேட்டர்னில் சொல்லுவார். ஸோ இது வந்து அவருடைய பேட்டர்னாக அவர் ஃபாலோ பண்ணுறாரு. தொடர்ந்து இந்த மாதிரியான வரிசைகளில் படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பராசுரன் ஒரு படம் பண்ணார். ஸோ இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுனால, ஸோ இது ஆல்ரெடி திரௌபதி விமர்சனத்துக்கு உள்ளானதுனால இது திரௌபதி 2ன்னும் போது அதே மாதிரியான ஒரு கதைக்களமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து இவருடைய படத்தில் நீங்கள் பாடியிருக்கணுமா, பாடிருக்க தேவையில்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே மோகன்ஜி எடுத்த படங்கள் எல்லாமே தப்பான படங்கள்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒரு பேட்டர்னாக படம் பண்ணிட்டாரு, அதில் நிறைய விமர்சனங்கள் வருது. ஸோ அந்த படத்தில் நீங்கள் பாடியிருக்கீங்களே அப்படின்னும் போது அது சரியா தவறா அப்படிங்கிற கேள்விகள் வருது. அப்போதான் வந்து அவங்க வந்து இப்போ நம்ம பண்ணது தப்புன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் தெரிஞ்சுதான் பாடினாங்க, தெரிஞ்சுதான் பாடியிருக்காங்க, தெரிஞ்சுதான் பணம் வாங்கியிருக்காங்க.
சார், அதே போல திரௌபதி 1 படத்துல நடிச்ச ஹீரோயின் நீங்க சொன்ன மாதிரி அவங்க நடிச்சதுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் என்ன கேரக்டர்னு தெரியாம அந்த கேரக்டரை சூஸ் பண்ணிட்டேன், தெரியாம நடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே போல சின்மயியும் தெரியாம பாடிட்டேன்னு, அப்படி என்ன குளறுபடி இருக்கு அந்த படத்துல? அவரோட படம்னா ஏன் இப்படி வந்து பண்ணதுக்கு அப்புறம் தெரியாம தெரியாமன்னு சொல்றாங்க?
இல்லைம்மா, அதான் நான் சொன்னேன்ல, ஒரு சில பேட்டர்ன் டைரக்டர்ஸ் வந்து ஒரு சர்ச்சையான கருத்துக்களை அவங்களோட படங்களில் பதிவிடும் போது அது பிரச்சனையாக மாறும்போது அதில் நடிக்கிற கலைஞர்கள் இல்லைன்னா அதில் பங்காற்றிய கலைஞர்கள்லாம் எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி சர்ச்சையாகும்னு தெரியாது, இந்த மாதிரியான கதைக்களம்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வழக்கம். சில பேர் தெரிஞ்சே பண்ணுவாங்க, சில பேர் தெரியாமல் கூட பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டீங்க அந்த ஷீலா ராஜ்குமார் அந்த நடிகையினுடைய பேர், அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு படம்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் நடிச்சிருக்க மாட்டேன், அதில் நடித்ததுனால எனக்கு அடுத்த பட வாய்ப்புகளே வரல அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்த பட வாய்ப்புகளே வரல. ஸோ மொத்தத்தில் இந்த சின்மையை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, ஷீலா ராஜ்குமார், அவங்க வந்து புதுமுகமாக இருக்காங்க, அவங்களோட முதல் படமாக இருக்குது. அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாம் நமக்கு தெரியல. ஒருவேளை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னா தெரியாமல் கூட நடிச்சிருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சின்மையை பொறுத்த வரைக்கும் பல படங்கள்ல பாடிட்டு இருக்காங்க, பல வருஷங்களா பாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தெரியாம இதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒத்துக்க முடியாத கருத்தா இருக்கு.
சரி, இன்னொரு பக்கம் நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு சின்மயி சார்ந்து. அதுவும் இல்லாம பேரரசர், இயக்குனர் பேரரசுன்னு சொல்லியிருக்காரு, நீங்க இப்படி போட்டதுக்கு பதிலா நீங்க வந்து வாங்கின சம்பளத்தை கொடுத்துட்டு நீங்க அதுல இருந்து விலகி இருக்கலாம், ஏன் இப்படி பண்ணீங்கன்னா அவங்க சம்பளத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா இந்த ஒரு விஷயம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம்?
பேரரசு சரியா சொல்லியிருக்காரு இந்த விஷயத்துல வந்து பேரரசு தெளிவா சொல்லியிருக்காரு. அவரும் ஒரு இயக்குனர், ஒரு படைப்பாளியுடைய கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து அதை பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நீங்க கேட்ட விஷயத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி மோகன்ஜியுமே ஒரு விஷயம் விளக்கம் கேட்டிருக்காரு சின்மயிட்ட. என்ன கேட்டிருக்காருன்னா, நான் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த படம் எப்படிப்பட்ட படம்னே உங்களுக்கு தெரியாது, எப்படிப்பட்ட கதைக்களம்னே உங்களுக்கு தெரியாது, நீங்க ஒரு பாடல் பாடினா நல்லா இருக்கும்னு நான் தான் விருப்பப்பட்டு வந்து ஜிப்ரன்ட்ட சொன்னேன். ஜிப்ரன் உங்களை கூப்பிட்டு அந்த பாட்டை வந்து ஒளிப்பதிவு பண்ணாரு. இப்போ அந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் அதில் நிறைய சர்ச்சைகள் இருக்கிறதுனால, பாட்டில் ஒன்றும் சர்ச்சை இருக்கிற மாதிரி தெரியல, அந்த பாட்டை வந்து சின்மயி பாடினது தான் சர்ச்சை, புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து தன்னிச்சையாக வந்து யார்கிட்டையுமே கலந்து ஆலோசிக்காம நீங்களா வந்து இது வந்து தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்றது சரியான கருத்தா இருக்காது. உங்களுக்கு அப்படி இந்த பாடல் பாடினது சரியில்லைன்னு தோணியிருந்தா ஒரு படைப்பாளியா என்னை நீங்க கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். மோகன்ஜி அவர் இயக்குனர், அவர்கிட்ட உண்மையாலுமே கேட்டிருக்கலாம், சின்மயி என்ன சார், என்ன மாதிரியான கதை இது, என்ன மாதிரியான கதைக்களம், எதை வச்சு மையப்படுத்தி இந்த படத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா ஜிப்ரன்ட்டியாவது கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். யார்கிட்டையுமே எந்த விளக்கமுமே கேட்காம தன்னிச்சையா ஒரு அறிக்கை கொடுக்கும்போது மோகன்ஜி சொல்றாரு, அவருடைய படத்தினுடைய பிசினஸை பாதிக்கும், அவரை படத்தை வந்து பார்க்குற மக்கள், பொதுமக்கள் தானே பார்க்க போறாங்க, அவங்க வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட படத்தை பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னோட படத்தோட வியாபாரம், என்னோட படத்தினுடைய வெற்றி எல்லாமே வந்து பிரச்சனைக்குள்ளா மாறிடுச்சு, தேவையில்லாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க சின்மயி அப்படிங்கிறது வந்து அவர் யாரு மோகன்ஜி வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. இப்போ வந்து சின்மயி வந்து இந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு வந்து பேரரசு சொல்லியிருக்காரு. பணத்தை திருப்பி கொடுக்கறது பிரச்சனை இல்லைம்மா. ஒரு படத்துக்கு ஒரு பாட்டை உருவாக்குறதுக்கு பல நாள் உழைப்பு தேவைப்படுது. ஒரு நல்ல பாட்டு அப்படின்னும் போது தான் அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா 1 மில்லியனுக்கு மேலே தாண்டி போயிருக்கு, ஒரே நாள்லேயே போயிருக்கு. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு இவ்வளோ தூரம் வியூஸ் போயிருக்கு அப்படின்னா ஒரு சர்ச்சை உருவானதுனால தான் வியூஸ் போயிருக்கு. அது அவங்களுக்கு பாசிட்டிவா பப்ளிசிட்டியா மாறி இருக்கு இந்த படத்துக்கு, திரௌபதி 2க்கு. எப்படி எது எப்படி இருந்தாலும் ஒரு உழைப்புன்னு ஒன்று இருக்குல்லம்மா. ஒரு காலகட்டம் எடுத்திருப்பாங்க, அதுக்காண்டி உழைச்சிருப்பாங்க, அதுக்காண்டி வேலை பார்த்துருப்பாங்க எல்லாருமே. சின்மயி மட்டுமே பாடுற விஷயம் இல்லையே. ஒரு இசையமைப்பாளர் இசையமைக்கணும், அதில் ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் உள்ளவங்க ஆர்கெஸ்ட்ரா பண்ணி கொடுக்கணும், இன்ஜினியர் வந்து அதை லெவல் பண்ணி கொடுக்கணும், தியேட்டர் வாடகை இருக்குது, எல்லாமே இருக்குல்ல. பல விஷயங்கள் உள்ளடக்கின ஒரு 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 தொழில், பல விஷயங்களை உள்ளடக்கி ஒரு பாட்டை வந்து கொண்டு வரும்போது நான் வந்து அதுலேருந்து விளைவிக்கிறேன், இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு பாடிட்டு இப்போ வந்து விலகிறதுங்கிறதே முதல்ல சரியான விஷயம் கிடையாது. ஆனால் அது இவர் பேரரசு சொல்லியிருக்காரு, பணத்தை திருப்பி கொடுத்துட்டு பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு விதத்தில் சரியான கருத்து தான். பணத்தை திருப்பி கொடுத்தாலும் என்னுடைய கருத்து என்னன்னா, சின்மயி வந்து அந்த பாட்டு பாடினது பாடினதாக தான் இருக்கணும், அதை வந்து வேறொரு குரல்ல மாற்றக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த அதே குரல்ல தான் அந்த பாடல் பதிவிட்டப்பட்ட பாடல் படத்துலையும் வரணும். சின்மயி சம்பளத்தை திருப்பி கொடுத்தா கூட அதை வாங்கக்கூடாது. காரணம், நீங்கள் வேலை பார்த்துட்டீங்க, தெரிஞ்சு வேலை பார்த்துட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்தாங்க நான் காசு, நீங்கள் வந்து என்னை வந்து என்னுடைய பாட்டை எடுத்துருங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லலாமே. ஒரு படத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஹீரோயினாக நடிப்பாங்க, ஒரு ஹீரோ ஒருத்தர் நடிப்பார், படம் ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஐயோ இந்த கதை எனக்கு பிடிக்கல, இந்த படம் எனக்கு பிடிக்கல, நான் தாங்க வாங்கின ஒரு 5 லட்சம் சம்பளத்தை கொடுத்துறேன், 10 லட்சம் சம்பளத்தை கொடுத்துறேன், என்னை இந்த படத்துல இருந்து எடுத்துட்டு வேறு ஒரு நடிகரையோ நடிகையோ வச்சு எடுங்க அப்படின்னு சொன்னால் சரியா வருமா? முழு படமும் முடிஞ்சிருச்சு.
ஆனா சார், அது அந்த படத்தையும் அந்த டிரெக்டரையும் அசிங்கப்படுத்தின மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா சார்? அவர் படம்னு தெரிஞ்சிருந்தா நான் பாடியிருக்கவே மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு பழிய தூக்கி போடுற மாதிரி இருக்கு இல்லையா?
அதுதான் அசிங்கப்படுத்துகிற விதமாக தான் இதை அவங்க சொல்லியிருக்காங்க. அசிங்கப்படுத்துறது தான் இது. வந்து நெட்டிசன்ஸ் வந்து சின்மயியை வந்து இப்போ வந்து பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணுறாங்கன்னொன்னே பட்டுன்னு வந்து பழியை தூக்கி இன்னொருத்தவங்க மேலே போடுறாங்க. நான் வந்து எனக்கு தெரியவே தெரியாது, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் தான். அந்த இயக்குனரை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் தான், அந்த கதைக்களத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் தான், அந்த படத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் தான், அந்த படக்குழுவை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்கார். மோகன் என்ன சொல்லி எங்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கலாமே அப்படின்னு கேட்கிறாரு. சரியான கருத்து தானே. எதுவுமே விளக்கம் கேட்காம இவங்களா தன்னிச்சையா அறிவிக்கிறது தப்பு தானே. ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போது அதுல உள்ள 100 பேர் இருப்பாங்கம்மா அந்த படத்துக்குள்ள. இத்தனை பேர் சேர்ந்து ஒர்க் பண்ற ஒரு படத்துல நீங்களா ஒரு கருத்தை போற போக்குல சொல்லிட்டு நான் அதுல இருந்து விளைவிக்கிறேன்னு சொன்னா சரியா வருமா? சரியா வராது. அப்படி அவங்க சொன்னது தப்பு. அந்த பாடல் அவங்க பணத்தையே திருப்பி கொடுத்தா கூட வாங்கக்கூடாது. அந்த பாடலை தான் பயன்படுத்தணும்.
எப்படி சார் அந்த பாடலை வைப்பாங்க அவங்க? இதுக்கப்புறமா அவங்க சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் எப்படி வைக்க முடியும் அவங்களால அந்த பாட்டை?
அதெல்லாம் வைப்பாங்கம்மா. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சினிமாவில் வந்து இது வந்து இப்போ இன்னும் சொல்ல போனால் அந்த திரௌபதி 2ங்கிற படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் பப்ளிசிட்டியாக மாறி இருக்கு. அதனால நிச்சயமாக அந்த பாடலை அந்த படத்தில் வைப்பாங்க, வைக்கணும். அது வைக்கணும், வச்சாதான் அது சரி. அதை வந்து தூக்குனாங்க அப்படின்னா சரி கிடையாது. வேறு ஒரு பாடகரை வச்சு பாட வச்சாங்களும் வச்சாலும் சரி கிடையாது. இந்த சின்மயி வாய்ஸ்ல இந்த படத்தை பாடினாங்கல்ல, காசு வாங்கினாங்கல்ல, அப்போ வந்து அந்த பாட்டை அவங்க பயன்படுத்தணும். ஏன் வந்து பாடி முடிச்சதுக்கப்புறம், காசு வாங்கினதுக்கப்புறம், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல சரியா வரும்? நிச்சயமா அவங்க குரல்லே பயன்படுத்தணும்.
ஒருவேளை இதை chinmayi போய் கேட்டு வேண்டாம் என்னோட பாட்டை எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க அனுமதி.
எதுமா நீங்க என்னம்மா, நீங்க ஒரு இடத்துல தொழில் செய்றீங்க, தொழில் செஞ்சு கொடுத்துட்டு நீங்க வந்து நீங்க அதுக்கு ஊதியத்தை வாங்கிட்டு என்னோட பாட்டை எடுத்துருங்க அப்படின்னா என்னது இது? விளையாட்டு, சின்ன பிள்ளை விளையாட்டா இது? சினிமா பண்றது தொழில் மாதிரி. இவ்வளோ நான் தான் சொன்னேன்ல, 100 பேர் இணைஞ்சு பணியாற்ற ஒரு தொழிலில் நீங்க ஒரு விஷயத்த வந்து தப்பு பண்ணீங்கன்னா அந்த தப்பை தெரிஞ்சே பண்ணியிருக்கீங்க. அங்கதான் ரொம்ப முக்கியம். தப்பு பண்ணீங்கன்னே சொல்ல முடியாது, தப்பை தெரிஞ்சே பண்ணியிருக்கீங்க. அது தப்பா தப்பு இல்லையாங்கிறது அப்புறம். ஆனா நீங்க பண்ண விஷயத்த நீங்க தெரிஞ்சு பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து என்னுடைய பாட்டை நீக்குங்கன்னு சொல்றது சரியா இருக்காது. நியாயமா வந்து மோகன்ஜி சொன்ன விஷயத்துக்கு சின்மயி விளக்க சொல்லணும். chinmayi வந்து தெரிஞ்சு பண்ணது எப்படி நீங்க தப்பா சொல்லுவீங்க? தெரியாம பண்ணா தப்பு, தெரிஞ்சு பண்ணா எப்படி தப்பு?
சார், இன்னொரு பக்கம் ரீசன்ட் டைம்ஸ்ல chinmayi அப்படின்னாலே சில சர்ச்சைகள்லாம் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. இவங்க இந்த பக்கம் இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்க அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் ஆகுது. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கமெண்ட்ஸும் வருது, நல்ல கமெண்ட்ஸும் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டென்ட்காக பண்றாங்க, பணத்துக்காக பண்றாங்க, தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கலப்பி விடுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பழி வருது. இல்லை நீங்க எந்த பக்கம் சார் பாக்குறீங்க? chinmayi அப்படின்னா நெகட்டிவா பார்க்கலாமா இல்ல பாசிட்டிவா பார்க்கலாமா?
ஒரு பிரச்சனை அப்படின்னா அது ரெண்டு பக்கம் முதல்ல பார்க்கணுமா. இப்போ நாணயம்னு ஒன்று இருக்குன்னா இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து chinmayi வந்து விமர்சனங்கள் வருது அப்படின்னா chinmayi மேலே சிலர் விமர்சனம் வைக்கிறாங்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் சின்மயிக்கு ஆதரித்து சில குரல்கள் வருதுன்னா அதுவும் வந்து சரியான விஷயமா தான் இருக்கு. மொத்தத்தில் வந்து சின்மயியை பொறுத்த வரைக்கும் சர்ச்சை எப்படி வந்து மோகன்ஜி நிறைய சர்ச்சைக்குள்ள மாட்டாரு, அவருடைய படங்கள்னாலே சர்ச்சை அப்படின்னு பேசுகிறோமோ அதே மாதிரி chinmayi வந்து சர்ச்சைக்குள்ள நிறைய மாட்டுறாங்க. இப்போ வைரமுத்து சர்ச்சையில chinmayi வந்து மாட்டினாங்க. அப்போ வந்து ரெண்டு குரல் வந்துச்சு. ஒரு குரல் வந்து சின்மயிக்கு ஆதரிச்சும் பேசினாங்க, நம்ம சின்மயிக்கு ஆதரிச்சு தான் பேசணும். ஒரு பக்கம் வந்து வைரமுத்துக்கு ஆதரவா சின்மயிக்கு எதிர்ப்பா குரல் வந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, வைரமுத்து தப்பா உங்ககிட்ட நடந்துக்க பார்த்தாரு, உங்களை வந்து தவறா பயன்படுத்திக்க முயற்சி பண்ண பார்த்தாருன்னு சொல்லி நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நீங்க எப்படி வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வைரமுத்துவ கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்க, அவருக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்க மணமக்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சரியான கேள்வி தானே? ஸோ எங்க என்ன நடந்துச்சு, எது உண்மை பொய்ங்கிறது நம்ம பேசுகிற நமக்கு தெரியவே தெரியாது. இதுதான் உண்மை. பல நேரங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள், பர்டிகுலராக இந்த மாதிரியான விஷயங்கள், பொது வழிக்கு வராத விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள், அங்கே நடந்தது என்னன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் இப்படி ஒரு சர்ச்சையெல்லாம் வந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த தக்லை படத்தினுடைய ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து chinmayi பாடியிருந்தாங்க, தமிழ்ல வந்து chinmayi பாடலை. தமிழ்ல வந்து தீன்னு ஒரு பாடகி பாடியிருந்தாங்க. அன்னைக்கு இந்த ஆடியோ வெளியீட்டு விழாக்கு அவங்க வர முடியாததுனால அந்த பாட்டை தமிழ் ரசிகர்களுக்காண்டி chinmayi பாடினாங்க. சின்மயியோட குரல் இவ்வளோ பிரமாதமா இருக்கே அப்படின்னு, முத்தமலை சாங்கு இவ்வளோ பிரமாதமா இருக்கே அப்படின்னு சொல்லி தமிழ் ரசிகர்கள் கேட்கும்போது ஏன் தமிழ்ல chinmayi பாட வைக்கல, தெலுங்குல பாட வைக்க சின்மயியை ஏன் தமிழ்ல பாட வைக்கல அப்படின்னு சொல்ல கேட்கும்போது தான், ஒரு கேள்வி எழும்போது தான் அங்க வந்து சின்மயிக்கு பாடுறதுக்கு ஒரு தடை இருந்துச்சுங்கிறதே தெரிய வருது. ஸோ அது வந்து ஒரு அநீதி, ஒரு கலையை வந்து நம்ம தடை பண்ணக்கூடாது, அவங்க என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் ஆதரவா சின்மயிக்கு வந்துச்சு. அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மோகன்ஜி படத்துல இந்த திரௌபதி ரெண்டாவது பாகத்துல சின்மயியை வந்து தெரிஞ்சே பாடிட்டு இப்போ வந்து எனக்கு தெரியாது என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ற அந்த கருத்து ஏற்றுக்க முடியாத கருத்து.
சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.